இயேசுவின் திரு இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு தேவரீஸ் செய்து வரும் சகல உபகாரங்களையும் சொல்ல முடியாத உமது நன்மைத்தனத்தையும் நினைத்து நன்றியறிந்த பட்சத்தோடு உமது திருப்பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கின்றோம் நேசமுள்ள இயேசுவே எங்கள் குடும்பங்களிலுள்ள சகலரையும் உமக்கு ஆசீர்வதித்து இப்போதும் எப்போதும் உமது திரு நிழலில் நாங்கள் இளைப்பார செய்தருளும் தவறி எங்களில் எவனாவது உமது திரு ஹிருதயத்தை நோக செய்திருந்தால் அவன் குற்றங்களுக்கு நாங்களே நிந்தை பரிகாரம் செய்கிறோம் திரு திருஹிருதயத்தை பார்த்து எங்கள் பரிகாரத்தை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு கிருபை செய்தருளும் இதுவுமின்றி உலகத்திலிருக்கும் சகல குடும்பங்களுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம் பலவீனருக்கு பலமும் விருத்தாப்பியருக்கு ஊன்றுகோலும் விதவைகளுக்கு ஆதரவும் அனாதை பிள்ளைகளுக்கு தஞ்சமுமாயிருக்க தயை புரியும் ஒவ்வொரு வீட்டிலும் நோயாளிகள் அவஸ்தைப்படுகிறவர்கள் தலைமாட்டில் தேவரீர்தாமே விழித்து காத்திருப்பீராக இயேசுவின் இரக்கமுள்ள திருயிர்தேமே சிறு பிள்ளைகளை நீர் எவ்வளவோ பட்சத்தோடு நேசித்தீரே இந்த ஊரிலுள்ள சகல பிள்ளைகளையும் மக்குப்பு கொடுக்கிறோம் அவர்களை ஆசீர்வதியும் அவர்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் வளர செய்யும் ஜீவிய காலத்தில் அவர்களுக்கு அடைக்கலமாகவும் மரண சமயத்தில் ஆறுதலாகவும் இருக்கும்படி உம்மை மன்றாடுகிறோம் திவ்யேசுவே முறைமுறையாய் திரு சிநேகத்தில் ஜீவித்து மறித்து நித்திய காலமும் எங்கள் குடும்பம் முழுவதும் உம்மோடு இழைப்பார கிருபை புரிந்தருளும் ஆமேன்